The kids. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு இக்கு தக்காளி. இக்கு கொக்கு. இக்கு சக்கரம். இக்கு முக்காலி. இக்கு முறுக்கு. இங்கு இங்கு சிங்கம். இங்கு சங்கு. இங்கு வெங்காயம். இங்கு குரங்கு. இச்சு இச்சு எலுமிச்சை. இச்சு பச்சை. இச்சு பச்சோந்தி. இச்சு தச்சர். இச்சு நீர்வீழ்ச்சி. இஞ்சு இஞ்சு ஊஞ்சல். இஞ்சு இஞ்சி. இஞ்சு பஞ்சவர்ண கிளி. இஞ்சு மஞ்சள். இஞ்சு அஞ்சல் பெட்டி. இட்டு இட்டு பட்டம். இட்டு சட்டை. இட் ஒட்டகம். இட் வட்டம். தட்டு. இன் இன் நண்டு. இன் வண்டு. இன் மிதிவண்டி. இன் கண். இன் பூண்டு. இத் இத்து நத்தை. இத்து வாத்து. இத்து பத்து. இத்து தாத்தா. இத்து சிறுத்தை. இத்து கத்தி. இந்து இந்து பந்து. இந்து சிலந்தி. இந்து பருந்து. இந்து குழந்தை. இப் இப் கப்பல். இப் அப்பா. இப் சீப்பு.
இப் பப்பாளி. இப் தொப்பி. இப் இனிப்பு. இம் இம் பழம். இம் பம்பரம். இம் கரும்பு. இம் மரம். இம் மாம்பழம். இம் அம்மா. இம் எறும்பு. ஈ ஈ மாங்காய். ஈ மிளகாய். ஈ நாய். ஈ பாய். ஈ ஓநாய். இர் இர் மலர். இர் தேர். இர் இளநீர். இர் வேர். இர் ஆசிரியர். இல் இல் மயில். இல் முயல்.
இல் மல்லிகை. இல் சேவல். இல் அணில். இல் ஊதல். இவ்வு இவ்வு செவ்வகம். இவ்வு செவ்வந்தி. இவ்வு செவ்வாழை. இவ்வு ஜவ்வரிசி. இவ்வு செவ்வானம். இல் இல் யாழ். இல் இதழ்கள். இல் கேழ்வரகு. இல் தாழ்பால். இல் கூழ். இல் இல் தேள். இல் வாள். இல் முள்ளங்கி. இல் முள். இல் பள்ளி. இர் இர் நாற்காலி. இர் பாகற்காய். இர் வெற்றிலை. இர் கடற்கரை.
இர் காற்றாலை. இர் நாற்று. இன் இன் மீன். இன் தேன். இன் சூரியன். இன் மான். இன் காளான். இன் அன்னம். Like, share and subscribe the channel.